தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாடுகளோடு களத்தில் சீமான் 7 அடுக்குகளாக 200 காவலர்கள் குவிப்பு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்காருங்க. இது பல பேருக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை நடத்தக்கூடிய மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம், மேய்ப்பவர் செந்தமிழன் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வெளியானதுலேருந்து ஏகப்பட்ட கேலி கிண்டல்கள் என்னென்னவோ பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு பேசுகிற நபர்கள் அனைவரும் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதனால் பல எளிய மக்களுடைய வாக்கு ரொம்ப இலகுவாக சீமான் கிட்ட போகுது. அதனால் இந்த விஷயத்தை தடுப்பதற்கு என்ன செய்யலாம், இது நடக்க விடாமல் செய்தால்தான் சரியாக இருக்கும். இல்லைனா அவர் செய்து விட்டார்னா அதோடைய மொத்த கிரெடிட்ஸும் போகும்போது 2026 தேர்தலில் இந்த எளிய மக்களின் வாக்கு அத்தனையும் இங்கே தான் வந்து சேரும் அப்படின்றத புரிந்து கொள்கிற இந்த திராவிடர்கள் மற்றும் மற்ற அனைவரும் சேர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கேலி கிண்டல்கள் பண்ணினாலும் கூட தற்போது போராட்டம் வெற்றிகரமாக தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் பார்த்துட்ருக்க அத்தனையும் அணிவகுக்கப்பட்ட மாடுகள், இது இல்லாமல் காவலர்கள் வேற குவிந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. எதற்காக இந்த அளவிற்கு எந்த ஒரு இடத்துலையுமே நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டது கிடையாது, பர்மிஷன் கொடுங்கன்னு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தேனி மாவட்டம் போடி அருகே இந்த குரங்கணி சாலையில் நடக்கக்கூடிய வனப்பகுதியின் மேய்ச்சலுக்கு உள்ளிட்ட தடையை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய இந்த போராட்டத்திற்கு 7 அடுக்கு பாதுகாப்பின் கீழ் 200க்கும் அதிகமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால் அந்த சுற்று வட்டாரமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பில் இருக்குது. ஆனால் சீமான் அவர்கள் களமிறங்கி செய்யக்கூடிய இந்த நிகழ்வு பற்றி உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிடுங்க. உண்மையிலே இது தேவை அப்படின்னா எதற்காக மற்றவர்கள் அச்சம் கொள்கிறார்கள் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியணும். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.